Copyright Disclaimer under Section 107 of the Copyright Act 1976. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Non-profit, educational, or personal use tips the balance in favor of fair use.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜான் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக சின்ன சின்ன வீடியோலாம் எடுத்து வந்திருக்கேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
கலெக்ஷன்லாம் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. வீடியோ பார்த்து ஒரு கமெண்ட்லையாவது ஒரு comment பண்ணுங்கள், ஓகேவா? வீடியோ பார்க்கலாம். Only legend can understand. இல்லை, எனக்கு ஒன்றும் புரியலை. இதில் என்ன ஒன்லி லெஜண்ட் அண்டர்ஸ்டாண்ட்னா எனக்கு ஒன்றும் புரியல.
Action madam, action madam.
புரிஞ்சால் நீங்கள் comment செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். என்ன பண்ணுறாங்க அந்த அக்கா? கண்ணாடி போட்டு மியா கலிஃபா மாதிரி இருக்காங்களே, என்னடா பண்ணுறாங்க அந்த அக்கா? என்னெல்லாம் நடக்குது இங்கே? நீங்கள்
ஆர்வேன்னு கேட்டேன்.
சும்மா
சும்மா கூட பார்க்கப்படாது. அது யாரு தெரியுமா? என்னோட முறை பொண்ணு.
எது நினச்சிங்களா? இல்லை நான் நினச்ச மாதிரி நீங்கள் எது நினச்சிங்களான்னு கேட்டேன். ஏதோ நினைக்கலன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சிரிக்கிற?
நானே ஏதோ ஒன்று சொல்லி மாட்டிக்கிறேன் போல இருக்கு. அது பாடி பில்டர் மாதிரி இருக்கான். ஆத்தாடி, ஏண்டா இப்படி வந்து மூஞ்சில கத்தி, மூஞ்சிக்கு முன்னாடி கத்திட்டு இருக்க? யாருன்னு தெரியல, பாருங்க பாடி பில்டர். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பண்ணுறது, பார்த்த வீடியோ பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
எஸ்.
அதனால நம்ம வந்து சின்ன சின்னதாக கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிடிச்ச வீடியோ ஃபுல்லாகவே இருக்காது, ஆனால் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு கலெக்ஷன் பண்ணி கொண்டு வரேன். ஓகேவா? டீல். Before marriage app.
கரெக்டு தான். ஏன்னா நானே இந்த மாதிரி நின்றுருக்கேன்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க. ஜோக் சொன்னா சிரிக்க மாட்டேங்கிறாங்க. இவன் ஜோக்குன்னு எழுதி போட்டாலே சிரிப்பாங்க. இப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தா நம்ம சிரிக்க மாட்டேங்கிறாங்க.
என்னோட பையனை தூக்கி வச்சுட்டு இப்படி தான் இருப்பேன். அந்த பெட்டெல்லாம் சரி பண்ணாதான் நம்ம உள்ளே படுக்கவே முடிய அளவு படுவாங்க. ஆனால் ஃபேமிலி மேனோட இது வந்துட்டு ஒரு பெரிய இதுதான். பார்ப்போம். ஃபேமிலி மேனோட ரத்தம் உங்களுக்குலாம் புரியாதுல்ல, மேரேஜ் பண்ணி பாருங்க, உங்களுக்குலாம் அப்புறம் தெரியும்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
என்னது பிஸா?
Babu, mapuwing ako.
எதுக்கு எதுக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கணும்? பேசாம இருக்கிறமா இல்லையா? அவன் தான் கிஸ் பண்றான், திரும்ப கிஸ் பண்ற மாதிரி போட்டா இப்படிதான் போகும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஓகே, ஒன்றும் பண்ணல, அடுத்த வீடியோ போகலாம் வாங்க. அம்மா எதையோ பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்துட்டு இருக்காங்க? என்னது என்னடா நடக்குது இங்க? அப்பா, இந்த அக்காவுக்கு கண்ணில் ஏதோ ஊற்றிட்டு இருக்கான்.
டாக்டர் என்ன சொன்னாரு?
என்ன ஊற்றிட்டு இருக்கான்?
கண்ணுல மருந்து ஊத்துனதுக்கு அப்புறம் அரை மணி நேரத்துக்கு கண்ணு திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இதே மாதிரி வாயில ஊத்துறதுக்கு ஏதாவது மருந்து கிடைக்குமா? அரை மணி நேரம் பேசாம இருக்குல்ல, அதுதாங்க.
நான் கண்ணை திறக்கிறதுக்குள்ள எங்கேயாவது ஓடிடுங்க. இருந்தீங்க.
எல்லாம் கொஞ்சம் ஆமாம், அவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி மறந்து இருந்துச்சுன்னா கூட நீங்களே இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. இல்லை இப்படியெல்லாம் பயப்பட வேண்டியதாக இருக்கு பாருங்க.
கால கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
பையன் என்ன பண்ணுறான்? எடுத்து குடிச்சிட்டாங்க பாட்டிலு.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
என்னடா பண்றீங்க டேய்? வேற லெவல்ரா நீங்கெல்லாம், சத்தியமா இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது நீங்களாம், வேற லெவல்.
சிஎம்ஆரில் மியூசிக் வச்சுட்டு இருக்காரு.
மரியாதை கட்டி போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏன்டா டேய் இந்த அக்கா அப்படி போட்டு எடுத்துருக்கீங்க. சில பேரோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னாக்கா காமெடி பண்ணணும்னு பண்ண மாட்டாங்க, அது காமெடியாகவே இருக்காது. ஆனால் அது பயங்கர கிளிக் ஆகும். சில பேர் காமெடினே பண்ணுவாங்க, அது கிளிக்கே ஆகாது. ஃபேமிலி ரீல்ஸில் பண்ணுறவங்க நிறைய சரியான காமெடியாக தான் இருக்கும், ஃபன்னாக இருக்கும். பார்க்கலாம் அடுத்த வீடியோ.
எங்க அண்ணன் நிம்மதி இல்லாம போகுது.
என்ன எவ்வளவு கேவலமா சமைச்சா வேற என்ன பண்ணுவான்?
தம்பி கொஞ்சம் பேசிட்ட நீ, உனக்கு நைட்டு தான் இருக்குது. டீஷர்ட்டே கிழிச்சு விட்டாங்க. தூக்கி போடெல்லாம் வீசிட்டாங்க. ஆனா பசங்க சரியான ரவுஸ் பண்றாங்க, கரெக்டாக ரவுஸா பண்றாங்க. கொஞ்சம் நஞ்சம் ரவுஸா பண்றீங்க டேய்.
கடவுளே, என் புருஷன் என்னைக்கும் என் கூடவே இருக்கணும். அப்படி இல்லையா உன் கூட இருக்கட்டும்.
ஒண்ணு என் கூட இருக்கட்டும், இல்லாட்டா கடவுள் உன்கிட்ட உன் கூட இருக்கட்டுமா. இதுல வேற திருநீர் வேற வச்சு விடுறாங்க அந்த அக்கா. என்னடா இது, ஃபேமிலியில இருக்கிற ஃபன்னே தனி ஃபன்னு தாங்க.
மினிக்குட்டி, கல்யாணம் ஆயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கு வந்தல, எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ச்சே, இந்த ப்ராடக்ட்டை தேவையில்லாம வாங்கிட்டேனே, இப்ப ரிட்டர்ன் கூட பண்ண முடியாதே.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, நம்ம இதை பற்றி எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் சொல்ல முடியல. பார்ப்போம்.